Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சட்னி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இந்த சட்னி அரைக்கிறதுக்கு அரை கப் கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4-5 பல் பூண்டு, ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் கடலையை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அரை கப் பொரிகடலை சேர்த்துக்கலாம். அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச மிளகா வத்தலும் வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை தாளித்து ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க இந்த சட்னி தயார். அவ்வளோதாங்க இந்த சட்னி தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.